அப்புறம் குக்கர் வச்சு இந்த ஆட்டுக்காலை சேர்த்திக்கலாம். இது 2 ஆட்டுக்கால் தான், ஒன்று கிடையாது, ஒரு ஆட்டுக்கால் தான். 2 காலை இதை கட் பண்ணி சேர்த்தியாச்சு. 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகு சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை தழை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். ஆட்டுக்கால், மஞ்சத்தூள், சீரகம், மிளகு, கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். விசில் வரட்டும். ஒரு 7 விசிலாட்டம் விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். தேங்காய் ஒரு கை அளவு தேங்காய் சேர்த்திக்கிறேன். இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் சேர்த்திக்கிறேன். ஒரு 15 வெங்காயம் சேர்த்திக்கிறேன். கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இது பெருவெட்டாக தெரியுது, அதனால் பெரிய வெங்காயம் மட்டும் தெரியும். 5 போல் பூண்டு சேர்த்திக்கிறேன். சேர்க்க போகிறேன். கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். போட்டுக்கலாம். சோம்பு 1 ஸ்பூனு, 5 துண்டு கிராம்பு, 3 துண்டு பட்டை சேர்த்திக்கிறேன். காலை சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்திக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். மசாலா சேர்த்திக்கிறேன். 3 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். முதல்ல சேர்த்திருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்திருக்கேன், முதல்ல சேர்த்திருக்கேன். மசாலாவை சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசம் கொஞ்சம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டு வணக்கிடலாம். ஓரளவுக்கு வணங்கிருச்சு. அடுத்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். ஆட்டுக்கால் வேக வச்சு தண்ணியவே சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொதி வரட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சிச்சு பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் இப்படி தனியாக பிரிஞ்சு வந்தால் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆட்டுக்கால் குழம்பு, சுவையான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.